நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க நன்றி. கடந்த நிகழ்ச்சியில் பல நேயர்களின் கேள்விகளுக்கு தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களின் பதில் அவர்களுக்கு பயனுள்ளதாய் இருக்கும் என நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் இன்னும் சில நேயர்கள் உங்களின் பதிலை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக ஜானகி என்பவர் கேட்டுள்ள கேள்வி. அவர்களின் மகள் பெயர் காயத்ரி. பிறந்த தேதி 22/11/2001, நேரம் 2:26 AM. பிறந்த இடம் சேலம். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம். எப்போது தனது மகளுக்கு திருமணம் அமையும் என கேட்டுள்ளார்.
காயத்ரியோட ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது. திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், கன்னி லக்னம், அவிட்டம் 1ஆம் பாதம். இப்போ வந்து ராகு தசை சந்திரபுத்தி நடக்குது ஆகஸ்ட் 2025 வரைக்கும். இவங்களுக்கு ராசிக்கு 7, 8இல் உச்ச செவ்வாயோட பார்வை இருக்குது. ராசிக்கு 7இல் சனி பார்வை இருக்குது. 7ஆம் பாவக அதிபதியையும் குழந்தைக்கு காரகமான குருவையும் ராகு வந்து 17 டிகிரியில் இணைஞ்சிருக்கு. ராகு 5ஆம் இடத்துல உச்ச செவ்வாய், 5ஆம் அதிபதி சனிக்கு ஆகாத சூரியனோட பார்வை, இத்தனையும் இருக்கிறதால இவங்களுக்கு காலதாமதமான திருமணம், காலதாமதமான குழந்தை பேறு. இப்போ வந்து உங்களுக்கு ராகு தசை முடிஞ்சு, அதாவது ராகு தசை சந்திர புத்தி முடிஞ்சு, அதுக்கு அடுத்து வர்ற ராகு தசை செவ்வாய் புத்தி முடிஞ்சு, அடுத்து வர குரு தசையில் தான் இவருக்கு திருமணம் ஆகும். குரு தசை வந்த உடனே திருமணம் ஆகிடும். வாழ்த்துக்கள்.
இரண்டாவதாக லலிதா என்பவர் அவரின் மகனுக்கு எப்போது திருமணம் நடைபெறும் என கேட்டுள்ளார். அவரது மகனின் பெயர் கௌசிக் பாலாஜி. பிறந்த தேதி 19/5/91, நேரம் காலை 8:05. பிறந்த இடம் சேலம். ராசி கடகம், நட்சத்திரம் பூரம்.
அவரின் உங்களின் பதிலை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நல்ல பதிலாக சொல்லுங்கள்.
கௌசிக் பாலாஜியோட ஜாதகம் இந்த ஸ்க்ரீனில் வருது. மிதுன லக்னம், கடகராசி, பூசம் 3ஆம் பாதம் தான் இவருடைய நட்சத்திரம். இவருடைய ஜாதகத்தின்படி ராசிக்கு 7ல் சனி, லக்னத்திற்கு 2ல் செவ்வாய், 8ல் சனி, 7ல் ராகு. இவ்வளவும் இருக்கிறதால தான் இவருக்கு வந்து இவ்வளோ நாளாக திருமணம் ஆகாமல் இருக்குது. ஆனால் இப்போ வந்து 2026 டிசம்பருக்குள்ளே இவருக்கு குழந்தை பிறந்தாகணும். அதனால் 2026 ஜனவரிக்கெல்லாம் இவருக்கு திருமணம் முடிந்துவிடும். வாழ்த்துக்கள்.
மூன்றாவதாக ஹேமா என்பவர் தனது மகளுக்கு எப்போது திருமணம் நடைபெறும் என கேட்டுள்ளார். அவரின் மகளின் பிறந்த நாள் 8/9/1994, நேரம் 11:20 PM. பிறந்த ஊர் திருச்சி, நட்சத்திரம் சித்திரை, ராசி துலாம், ரிஷப லக்னம் என தெரிவித்துள்ளார். அவரின் கேள்விக்கு உங்களின் பதிலை தெரிவிக்கவும்.
திருச்சியிலிருந்து ஹேமா அவர்கள் கொடுத்த நேரத்தின்படி ஸ்க்ரீனில் இந்த ஜாதகம் வருது. ரிஷப லக்னம், துலாம் ராசி, சித்திரை 3ஆம் பாதம் நட்சத்திரம். இப்போது வந்து இவருக்கு குரு தசை சூரிய புத்தி வந்து 2026 வரைக்கும் நடக்குது. 30 வயசு முடிஞ்சு 31வது வயசு நடந்துகிட்ருக்கு. லக்னத்திற்கு 2ல் செவ்வாய், லக்னத்திற்கு 7ல் சனி பார்வை, ராசிக்கு 2 7ல் சனி பார்வை. 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 7க்கு 8ல் மறைகிறாரு. இப்போ இவ்வளவும் இருக்கிறதால தான் இவங்களுக்கு இவ்வளோ நாளாக திருமணம் ஆகலை. சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு 22 23 வயதுக்குள்ளார திருமணம் ஆகுது அப்படின்னா அவருடைய 7ஆம் பாவகத்திற்கு சுக்கிரன் தொடர்பு இருக்கணும். ரொம்ப சீக்கிரமாக திருமணம் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி பாவகிரகங்களோட தொடர்பு இருக்கிறதால தான் உங்களுக்கு 28 வயதுக்கு மேலே தான் பெண்ணுக்கு திருமணம் ஆகும். 28 வயதுக்கு மேல், அதுக்கு மேலே எப்போ வேணாலும் ஆகலாம். இப்போ இத்தனையும் இருக்குது. லக்னத்துக்கு 2ல் செவ்வாய், லக்னத்துக்கு 7ல் சனி பார்வை எல்லாம் இருக்கிறதால இவருக்கு இந்த காலதாமத திருமணம். இப்போ வந்து குருதசை சந்திர புத்தியில் தான் இவருக்கு திருமணம் ஆகும். இப்போ குருதசை சூரிய புத்தி தான் நடந்துகிட்ருக்கு.
செப்டம்பர் 20, 2026 திருமணம் ஆகிடும். வாழ்த்துக்கள்.
நான்காவதாக பிச்சைமணி என்பவர் கேட்டுள்ள கேள்வி. அவரின் மகள் பெயர் சண்முகப்பிரியா. பிறந்த தேதி 22/12/97, நேரம் காலை 8:45, பிறந்த இடம் கம்பம், கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம். திருமணமாகி 2 வருடங்களாக குழந்தை இல்லை. எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என கேட்டுள்ளார். அவர் உங்களின் பதிலை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நல்ல பதிலாக சொல்லுங்கள்.
கம்பத்திலிருந்து சண்முகப்பிரியா அவர்களின் ஜாதகம் இந்த ஸ்க்ரீனில் வருது. மகர லக்னம், உத்திரம் 4ஆம் பாதம், கன்னி ராசி. இவருக்கு இப்போது ராகுதசை புதன் புக்தி நடந்துகிட்ருக்கு 2025 டிசம்பர் வரை. இவங்களுக்கு ஏன் இவ்வளோ நாளாக குழந்தை இல்லைன்னா, குழந்தைக்கு காரகனான குரு நீச நிலையில் இருக்கிறாரு. குழந்தையை கொடுக்கும் 5ஆம் பாவக அதிபதி சுக்கிரன் உச்ச செவ்வாயோடு ஒரே டிகிரியில் இணைந்திருக்கிறார். 5ஆம் பாவகத்திற்கு சனி பார்வை இருக்குது. இது இத்தனை இருந்ததால் இவங்களுக்கு இவ்வளோ நாளாக குழந்தை இல்லை. ஆனால் அந்த குரு நீச குருவாக இருந்தாலும் அந்த குருவிற்கு அந்த 5ஆம் பாவகத்தின் குருவோட ஒளி 5ஆம் பாவகத்தில் விழுது. குருவின் பார்வை 5ஆம் பாவகத்திற்கு உண்டு. இந்த 5ஆம் பாவக அதிபதி சுக்கிரன் தான் குழந்தையை கொடுக்கணும் அப்படிங்கிறதால ராகு தசை சுக்கிர புத்தி, அதாவது 2026க்கு மேல், டிசம்பர் 2026க்கு மேலே குழந்தை பாக்கியம் உண்டு. வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நேயர்கள் அனைவரும் கேட்ட கேள்விகளுக்கு சிறப்பாக விளக்கம் அளித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகள். கேள்வி கேட்ட அனைவருக்கும் அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நான் இதுவரைக்கும் சொன்ன அந்த ஜோதிட பதில்களில் விதிகளை சொல்லி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிரகம் இந்த நிலையில் இருக்குது, அதனால் இந்த நிகழ்வு நடந்தது, அல்லது இந்த நிகழ்வு நடக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து பிறந்த நேரத்தை சில நேரம் 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் மாற்றி கொடுத்துட்டு எனக்கு இந்த நீங்கள் சொன்ன நேரத்தில் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் இந்த கிரகங்கள் இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு அந்த விதியை சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் இந்த வீடியோவை இன்னொரு தரம் திரும்ப பாருங்கள். இந்த உங்களுடைய ஜாதகத்தின் கிரக நிலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.